ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ப்ளாக்பெர்ரி பறிக்கிறதுக்கு வந்திருக்கோம். பார்த்திங்களா, இந்த செடியில் எவ்வளோ ப்ளாக்பெர்ரிஸ் இருக்குன்னு. நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பறிக்கலாம். இந்த ரெட் கலரில் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் நம்மளால் சாப்பிட முடியாது. இதுதான் நம்மளால் சாப்பிட முடியும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃப்ரூட்டும் கூட இது. இந்த செடியில் நிறைய முள் இருக்கும். முள் இருக்கிறதால கொஞ்சம் பத்திரமா பார்த்து பறிக்கணும். லாஸ்ட் இயர்லாம் நமக்கு இன்னும் கொஞ்சம் முன்னாடியே கிடச்சிது. இந்த இயர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லேட்டாக தான் சம்மர் ஸ்டார்ட் ஆச்சு. அதனால லேட்டாக இருக்குது எல்லாம். ஆனால் இது இன்னும் கொஞ்ச நாளில் முடிஞ்சிடும். இப்போது ஃபால் ஸ்டார்ட் ஆகும்போது இதெல்லாம் காண போயிடும். திருப்பி ஒன்றுமே இருக்காது, வெறும் முழு செடிங்க தான் இருக்கும். திருப்பியும் சம்மர் ஸ்ப்ரிங்கில் வளர ஆரம்பிப்பாங்க. அந்த மேலே பார்த்திங்களா எவ்வளோ இருக்குன்னு. பட் அந்த அளவுக்கு என்னால் ரீச் பண்ணவே முடியாது, ரொம்ப உயரத்தில் இருக்குது. நான் இப்போ வந்திருக்க இடம் எங்கே இருக்குன்னா, என்னோடய ஸ்கூல்கிட்டேயே இருக்குது. என்னோடய ஸ்கூல்னால் நான் ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்த ஸ்கூல். பாருங்கள், முள்ளில் என்னோடய சட்டை மாட்டிக்கிச்சு, என்னோடய ஸ்வெட்டர் மாட்டிக்கிச்சு. நிறைய முள் இருக்குது. நிறைய முள் இருக்கிறனால பறிக்கிறது கொஞ்சம் பயமாக இருக்குது. இதை எடுத்துகிட்டு இதில் நம்ம ஜாம் பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஓகே, எவ்ரி சம்மர் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லோரும் இந்த மாதிரி காட்டுக்குள்ளே வந்தோ இல்லை வெளியில் இருக்கிற பிளாக்பெர்ரிஸை பறிப்பாங்க. அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபேமிலி என்கேஜ்மெண்ட்டாக கூட வச்சுப்பாங்க. அவங்க குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து பறிப்பாங்க. இன்றைக்கி நான் கூட என்னோடய பையனை பைக் ஓட்டிகிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் பறிக்க வந்திருக்கோம். வீட்டில் உட்காந்து டிவி மட்டும் பார்க்காம இந்த மாதிரி விஷயங்களை குழந்தைங்களோட நம்ம என்கேஜ் பண்ணி செய்கிறது ஒரு நல்ல விஷயம் இல்லைங்களா?
இங்கே பார்த்தீங்களா, இந்த வழி ஃபுல்லாக இந்த புஷ் இருக்குது. இந்த வழியும் நமக்கு கொஞ்சம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது நார்மலாக எல்லோரும் நடந்து போகிற வழி இல்லை. இதில் வந்து தண்ணி வரும்னு நினைக்கிறேன் இந்த வழியில். நாங்கள் வந்து ஒரு பள்ளத்துக்குள்ளே தான் இறங்கி வந்தோம் இதுக்குள்ளே. பாருங்கள், இந்த மேலெல்லாம் எவ்வளோ பழம் இருக்குது. பட் அதெல்லாம் நம்மளால் ரீச் பண்ண முடியல. ரொம்ப உயரமாக, ரொம்ப உயரத்தில் இருக்குது. அதெல்லாம் ரீச் பண்ண கஷ்டமாக இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மானெல்லாம் வரும். நான் ஸ்கூலில் இருக்கும் போதே கவனிச்சிருக்கேன், மானெல்லாம் வரும் இந்த வழியாக. மான் நிறைய முயல் இருக்குது. பட் அதெல்லாம் நம்மளால கேப்சர் பண்ண முடியாது, டப்புன்னு ஓடி போயிடுவாங்க. பாருங்கள், இந்த பள்ளத்தில் தான் இறங்கி வந்தோம். பாருங்கள், என்னோடய சைக்கிளும் என் பையனோட ஸ்கூட்டரும் மேலே வச்சுருக்கோம். மணி ஆறு ஆச்சு ஈவினிங். பட் இன்னும் சன்செட் ஆகலை. இங்கே சன்செட் சம்மரில் நைன் ஓ கிளாக் போல் தான் ஆகும். ஸோ அது வரைக்கும் டே லைட் இருக்கிற வரைக்கும் அழகாக நம்ம பிளாக்பெரிஸ் பறிச்சுட்டு போகலாம். இப்போ வரைக்கும் நம்ம இவ்வளோ ஃப்ரூட்ஸ் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ ஸ்கூல் திறந்தோன்னே என்ன ஆகும்னா, நிறையா குழந்தைங்களும் வந்து இந்த விளையாடுற ரீசஸ் டைமில் செப்டம்பரில் ஓப்பன் ஆகும். செப்டம்பரில் என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தைங்கள்லாம் ரீசஸ் டைமில் இந்த மாதிரி மேலே இருக்கும். மேலே நான் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன் அந்த இடம் எப்படி இருக்குன்னு. குழந்தைங்கள்லாம் வந்து இந்த பழம் பறித்து சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லா தெரியும். இதில் முள் இருக்கும், இதை பத்திரமா தான் எடுக்கணும்னு இந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அவங்க எல்லோரும் பறித்து சாப்பிடுவாங்க. லிப்ஸ்டிக் மாதிரி வாயில் போட்டுப்பாங்க, ரெட்டிஷாக வாய் வச்சுப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் அதெல்லாம் பார்க்குறதுக்கு. நம்ம இங்கே எடுத்தது போதும். இன்னும் நான் கொஞ்சம் உங்களுக்கு மேலெல்லாம் காமிக்கிறேன், எங்கெல்லாம் அந்த குழந்தைங்க வந்து அதை பறிப்பாங்கன்னு காமிக்கிறேன். அப்புறம் இன்னொரு இடத்துல போய் நம்ம பறிக்கலாம். இங்கேயும் இருக்குது கொஞ்சம் பழம், இதையும் பறிச்சுக்கலாம். நம்மளால் எதெல்லாம் ரீச் பண்ண முடியுமோ அதெல்லாம் பறிச்சுக்கலாம். இந்த பழம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி இது ரொம்ப நியூட்ரிஷன் வேல்யூ ஜாஸ்தி இருக்கிற பழம். இந்த பழம் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது இதில். இது ஒரு பழம் நான் உங்களுக்கு இது பண்ணி ஸ்குவீஸ் பண்ணி பார்க்குறேன், காமிக்கிறேன் பாருங்கள். அதோட கலர் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். தெரியுதா? சூப்பராக இருக்கும்.
இதுதான் நான் சொன்ன அந்த ஸ்கூல் கிரவுண்டு. நம்ம இவ்வளோ நேரம் கீழே பறிச்சிட்டு இருந்தோம். கீழே இறங்கி போய் கீழே இறங்கி போய் பறிச்சிட்டு இருந்தோம். குழந்தைங்கள்லாம் இந்த சைடில் இருக்குது பார்த்திங்களா, இதில் இருந்து தான் அந்த பழங்களை பறித்து சாப்பிடுவாங்க. இந்த ஃப்ரூட்ஸை இந்த சம்மரில் ஏன் பறிக்கிறாங்க அப்படின்னா, நிறைய பறிப்பாங்க. நிறையா எல்லா இடத்துலையும் வளர்ந்து கிடக்கும். நிறைய பறிப்பாங்க. பறித்து ஃப்ரோஸ் பண்ணி வச்சுப்பாங்க. Year round round the year இந்த பெரியோட டேஸ்ட்டு நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கோம். இந்த பெரியை நம்ம சாப்பிட்டே இருக்கலாம். இந்த பிளாக்பெரியில் நிறைய விதைகள் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த ஒரு ஒரு பழத்துலேயும் நிறைய பழங்கள் சேர்ந்து ஒரு கிளஸ்டர் மாதிரி தெரியுது இல்லைங்களா? இதில் ஒன்று ஒன்றுலேயும் விதைகள் இருக்கும். பட் அந்த விதைகள் வந்து ஹார்டாக இருக்காது. நம்ம பொமோகிரானட்லலாம் இருக்கு இல்லைங்களா, மாதுளம் பழத்தில் இருக்கிற விதைகள் மாதிரி இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பட் இதை ப்ரிசர்வ்லாம் பண்ணும்போது நம்ம அதை வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிக்கணும். ஸ்ட்ரெயின் பண்ணிட்டோம்னா நமக்கு ஸ்மூத்தான ஒரு ஜாம் லைக் டெக்ஸ்சர் நமக்கு கிடைக்கும். இங்கே பார்த்தீங்களா, இதுதான் பிளாக்பெர்ரி பூ. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மோஸ்ட்லி எல்லா பெரியோட பூவும் இதே மாதிரி வெள்ளையாக தான் இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும் most of the berry flowers. ரொம்ப உள்ளே இருக்குது, ஆனால் நிறைய பழம் இருக்குது. அதை ரீச் பண்ண முடியாது. ஏன்னா இதில் இருக்கிற இந்த முள்ளெல்லாம் நம்ம மேலே அடிக்கும். ரொம்ப எல்லா இடத்துலையும் முள் இருக்குது பார்த்தீங்களா? எல்லா இதுலேயும் எல்லா இலையில செ இதோட என்ன சொல்கிற ஸ்டெம்ஸில் எல்லாத்துலேயுமே முள் நிறையா இருக்கும். அப்படியே நம்ம மேலே வச்சு இழுக்கும். பட் இந்த முள்ளில் தான் இவ்வளோ டேஸ்டியான பழங்கள் நமக்கு கிடைக்கிது. எவ்வளோ சத்தான ஆரோக்கியமான இயற்கை நமக்கு கொடுக்குற பழம் இது. ரொம்ப சத்தான பழங்கள். இந்த புஷ்ஷெல்லாம் வந்து கவர்மெண்ட்டே என்ன பண்ணுவாங்கன்னா கட் பண்ணி விட்டுருவாங்க. கட் பண்ணிடுவாங்க. ஏன்னா நிறைய முள் இருக்கிறனால அது நம்ம மேலே அடிக்கும். அதனால இதெல்லாம் கட் பண்ணிடுவாங்க. என்ன தான் கட் பண்ணாலும் இந்த பிளாக்பெரிஸ் வந்து வளர்ந்துட்டே தான் இருப்பாங்க. நம்ம இதுக்கு கீழே வந்து ஒரு ஓடை ஒன்று இருக்குது. பட் இந்த புஷ்ஷை தாண்டி போகிறது நமக்கு கொஞ்சம் கஷ்டம். ரொம்ப அழகான ஒரு சின்ன ஓடை ஒன்று இருக்குது. இங்கெல்லாம் இப்போ நம்மளோட நடமாட்டம்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சுன்னா நிறைய மான் வருவாங்க. மானெல்லாம் வந்து இங்கே படுத்திருப்பாங்க. நிறைய மான் சாணி பார்க்கலாம் நிறைய எல்லா இடத்துலையும் அவங்க இதை யூஸ் பண்ணியிருப்பாங்க. பட் மானெல்லாம் இந்த பழம் சாப்பிடுதான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இதில் நிறைய முள் இருக்கே, சாப்பிடுமான்னு தெரியல. செக் பண்ணி பார்க்கணும், கூகுள் பண்ணி பார்க்கணும் மான் பிளாக்பெர்ரி சாப்பிடுதான்னு.
உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறையா கிடைக்கும் நமக்கு. ஆனால் உள்ளுக்குள்ளே பறிக்க தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. இங்கே பாருங்கள், கீழே எல்லாம் எவ்வளோ இருக்குது. எல்லாம் பாருங்கள், நிறைய இருக்குது இந்த இடத்துலலாம் பாருங்கள். இன்றைக்கி வெதர் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. ஏன்னா லாஸ்ட்டு ஒன் வீக்காக பயங்கர மழை, இங்கே ப்ளசண்ட்டாக இருக்குது. அதனால தான் நான் இன்றைக்கி பறிக்கிறதுக்கு வந்தேன். நேற்றெல்லாம் வந்திருக்கவே முடியாது. அதனால தான் நிறைய பழங்களும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். யாரும் பறிக்காமல் விட்டுருக்காங்க ஒன் வீக்காக. இல்லைன்னா நிறைய பேர் பறிச்சிட்டு இருப்பாங்க இங்கே பழங்கள். இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா எல்லா ட்ரெயில்ஸ்லேயும், எல்லா பிளாக்பெர்ரி இருக்கிற இடத்துலையும், புஷ் இருக்கிற இடத்துலையும் இந்த பழங்களை பறிச்சிட்ருப்பாங்க. நமக்கு இன்றைக்கி இவ்வளோ பழம் கிடச்சிருக்குங்க. இது மாதிரி நமக்கு எப்படியும் ரெண்டு டப்பாவது தேவைப்படும் இந்த வருஷத்துக்கான ப்ரிசர்வ் பண்ணணும்னா. ஸோ இன்றைக்கி ஒரு நாள் வந்திருக்கோம். இதே மாதிரி இன்னொரு ஒரு நாள் வரலாம், வந்து பறிக்கலாம். அதுவும் வீடியோ போடுறேன். இந்த ஏரியாவிலேருந்து இல்லை, வேறு ஒரு டிஃப்ரெண்ட்டான இடத்துக்கு போய் பறிக்கலாம். பாய்.